ம். அந்த லைட்டு போடு.
பெத்தாப்பா எங்க? பெத்தாப்பா கூப்பிட்டியா நீ? உன் பெத்தாப்பா கூப்பிட்டியா? ஓடு. தாப்பா வேண்டாமா?
ஏன் வேண்டாமா பெத்தாப்பா? ஏன் பெத்தாப்பா வேண்டாம்?
இரு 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 தரேன்ப்பா. எங்க?
யாருக்கு birthday இப்போ? உனக்கா?
இரு இரு, அவனை பிடிச்சிக்கோ மாதிரி ஒரு நிமிஷம்.
முகம்மது.
இது வந்து என்னோடய தம்பி பையன் தாங்க. இவனுக்கு வந்து கேக் இன்றைக்கி birthday கிடையாது. ஆனால் இவனுக்கு கேக் வெட்டுறது கேக்குனா ரொம்ப பிடிக்கும். இதுவும் என்னோடய தம்பி பசங்க தான். ஆனால் இன்னொரு தம்பி பசங்க. இவனுக்கு கேக் வெட்டுறதுன்னா அவ்வளோ பிடிக்குங்கிறதுனால இன்றைக்கி கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. நானே இப்போ தான் கேக் வெட்டுறதை கட் பண்ணுறதை பார்க்குறேன். வாங்க நம்மளும் கேக்கு கட் பண்ணுறதை பார்க்கலாம் பாருங்கள். இது மேலே இன்னொன்று வைக்கிறோம், அது என்னன்னு தெரியல. அதில் இந்த பட்டாசு மாதிரி இருந்துச்சு. இந்த இது என்னன்னு கேட்டதுக்கு இது கேக் கட் பண்ணும்போது இது வச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்கம்மா அப்படின்னு சொன்னான் என் தம்பி வந்து. அவ்வளோ சந்தோஷம் இவங்களுக்கு கேக் கட் பண்ணுறதுன்னா. அங்கே பாருங்கள், கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கடைசியில் நான் தான் அந்த கேக் கட் பண்ணது. ஆனால் இது ஒரு தம்பி, இதுவும் என்னோடய தம்பி தான். ஒரு மட்டும் கேக் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. கீழே விழுந்துட்டு. இவ வந்து தங்கச்சி பொண்ணு, இது வந்து தம்பி பொண்ணு, இதுதான் இவ தான் தங்கச்சி பொண்ணு, அவங்க ரெண்டு பேரும் தம்பி பொண்ணு. இது வந்து பையன், இது வந்து தம்பி. கடைசியில் நான் தான் கேக் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.